பிரிட்டிஷ் பிடியில இருந்து இந்தியா விடுதலை பெறுவதற்காக வித்திட்ட முதல் வீரமங்கை rani velunachiyar. வேலுநாச்சியாரின் போர்ப்படையில வாள்படை, வளரிப்படை, பெண்கள் படை ஆகிய மூன்றும் பிரதானமானது. வாள்படைக்கு தலைமையேற்றவர் சின்ன மருது, வளரிப்படைக்கு தலைமையேற்றவர் பெரிய மருது, பெண்கள் படைக்கு தலைமையேற்றவர் தான் குயிலி. குயிலி தலைமையிலான பெண்கள் படைக்கு உடையாள் பெண்கள் படை அப்படின்னு பெயர் சூட்டியிருந்தாங்க rani velunachiyar. பெண்கள் படைக்கான இந்த உடையாள் அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான பின்னணி இருக்கு. அது என்ன அப்படின்னா, உடையாள் என்பவள் ஒரு மாடு மேய்க்கும் சிறுமி. காளையார் கோவில்ல தன்னுடைய கணவரை பறி கொடுத்த velunachiyar அரியாக்குறிச்சி என்கிற ஊருக்கு அருகில வரும்போது உடையாள் அப்படிங்கிற ஒரு மாடு மேய்க்கும் சிறுமியை பாக்குறாங்க. அப்போது அந்த சிறுமி கிட்ட பேசிட்டு velunachiyar கிளம்பிடுறாங்க. அப்போது வேலுநாச்சியாரை பின்தொடர்ந்து வந்த எதிரிகள் உடையாளிடம் velunachiyar போன பாதையை பற்றி கேட்கிறாங்க. ஆனா அப்படி கேட்கும் போது வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்துறா உடையாள். இதனால எதிரிகளால தலைவேறு முண்டம் வேறாக உடையாள் வெட்டி படுகொலை செய்யப்படுறா. தமக்காகவும் தன்னுடைய நாட்டுக்காகவும் உயிரை விட்ட உடையாளின் நினைவாகத்தான் velunachiyar குயிலி தலைமையிலான மகளிர் படைக்கு உடையாள் மகளிர் படை அப்படின்னு பெயர் சூட்டியிருந்தாங்க. இந்த படைக்கு தலைமை தாங்கிய குயிலி பற்றி இன்னும் சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. இவங்க தான் உலகின் முதல் தற்கொலை படை வீரப்பெண். இந்த வீரப்பெண்மணி குயிலியின் உயிர் தியாகத்தால தான் கடைசி தருவாயில velunachiyar வெற்றி பெற்றாங்க. தன் உடம்பையே ஒரு ஆயுதமாக மாற்றி ஒரே நொடியில போர் வரலாற்றையே மாற்றினாங்க. யார் இந்த குயிலி? எப்படி குயிலி தற்கொலை படையா மாறினாங்க? இவங்களுக்கு பின்னணியில நடந்த அந்த பயங்கர சம்பவம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.